நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தணும். ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஏரி குளங்கள் இந்த அவிநாசி திட்ட அத்திக்கடவு திட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ஏரி குளத்தை நப்பி அதன் மூலமா நிலத்தடி நீரை உயர்த்தணும். இதாங்க நான் நோக்கம். இதற்கு முன்பு இருந்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி அதிகாரத்தை அடுத்த ஆட்சியிட்ட கொடுத்து கொடுத்த பொழுது எண்பத்தி மூன்று சதவீத பணிகள் சராசரியாக நிறைவடைந்திருப்பதாக ஒரு குரூப் சொல்றாங்க. இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது மாதங்கள் ஆகியும் கூட இன்னும் அந்த பணிகள் முடிந்தபாடு இல்லை. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஆரம்பித்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுக்க போறோம். ஆகஸ்ட் இருபதுல இருந்து பாரதிய ஜனதா கட்சி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை முழுமையாக முடித்து வேகமாக மக்களுடைய பயன்பாட்டு வேண்டும் என்பதை டிசம்பர்ல முடிச்சிருவோம். இங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இன்னும் ரெண்டு மாசத்துல முடிச்சிருவோம், டிசம்பருக்குள்ள பயன்பாட்டுக்கு வந்துடும் முதலமைச்சரே சொன்னாங்க. இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதை பத்திரிகை நண்பர்களுக்கு அறிக்கையை கொடுத்துறாங்கன்னா, அதன் பிறகு அமைச்சர் முத்துசாமி அண்ணன் இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடிச்சிட்டார். எட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பதினஞ்சு நாள்ல சோதனை ஓட்டம்னார். திமுக எம்பி ராஜா அவர்கள் பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்ல முடிச்சிடனார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சில மாதங்கள்ல வரும் அப்படின்னார். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடிஞ்சிருச்சினார். அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காளிங்கராயர் அணையில் நீர் நிரப்பிய பின்னர் தான் இங்க தண்ணி கொண்டு வருவனார். மறுபடியும் முத்துசாமி அண்ணன் துரைமுருகன் இருபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவரே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முத்துசாமி சொன்னார். ஆனா துரைமுருகன் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடிஞ்சிருக்கிறார். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஒன்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் தினத்தன்னைக்கு துவக்கோலா நடத்துவோம் அப்படின்னார். அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எல்லா பணிகளும் முடிச்சுட்டு துவக்கோலா நடத்துவோம். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போராட்டம் நாம் அறிவித்த பொழுது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வாரத்துல முடிச்சிருவோம். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பதினாறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பவானி சாகர் அணையிலிருந்து உபரி நீர் வரும்பொழுதுதான் திட்டம் செயல்படும்னார். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு தேவையான தண்ணீர் வந்தாதான் திறப்போம்னு முத்துசாமி அவர்கள் இருபத்தி அஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆள் இதை பத்திரிகை நண்பர்களுக்கு நான் கொடுத்துட்றேன், நண்பர்கள் இதை பார்த்துக்குங்க. திமுகவினுடைய அமைச்சர்கள் எல்லோரும் கடந்த முப்பத்தி ஒன்பது மாதங்களாக அவங்க கொடுத்திருக்கக்கூடிய தேதி நீங்க பார்த்துக்கங்க. இந்த எல்லா தேதியும் நீங்க தான் உங்க பத்திரிகையில பிரசுரம் பண்ணியிருக்கீங்க. அதனால இன்னைக்கு வேற வழியே இல்லாதனால பாரதிய ஜனதா கட்சி இருபதாம் தேதி ஆகஸ்ட்ல இருந்து தொடர் உண்ணாவிரதத்துல இங்கே அமரப்போகின்றோம். எங்கள் கோரிக்கைகள் மூன்று கோரிக்கை. முதல் கோரிக்கை, அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை உடனடியாக செயல்பாட்டு கொண்டு வரணும். காவிரியில தண்ணி போகுது. என்னைக்கும் பாத்தீங்கன்னா காவிரியுடைய black flow water, back flow water இங்க வர ஆரம்பிச்சிருச்சு.
நேச்சுரலா உங்களுக்கு பவானியில ஒன்று புள்ளி அஞ்சு டிஎம்சி உபரி நீர் நேச்சுரலா வந்துடும். சோதனை ஓட்டம்னு மூணு மாசமா ஓட்டிட்டு இருக்காங்க. உடனடியாக இதை திறந்து எல்லா விவசாயிகளுக்கும் பயன்பட வேண்டும். திட்டத்தை உடனடியாக அமல்படுத்துங்க. நீங்க சென்னையிலேருந்து ரிப்பன் கட் பண்ணுவீங்களோ, இங்க வந்து முதலமைச்சர் ரிப்பன் கட் பண்ணுவாங்களோ, விவசாய பெருமக்களுக்கு திட்டத்தை கொடுங்க. முதல் கோரிக்கை. ரெண்டாவது, விவசாய பெருமக்கள் தோட்டத்துல எங்க பைப்பு போதோ, ரைட் ஆஃப் யூஸ், அந்த பைப்புக்கு என்ன பேமெண்ட் கொடுக்கல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தனியார் கான்ட்ராக்டர் போய் மூன்றுல ஒரு பங்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அப்பதான் விவசாயிகள் உள்ள வர்றாங்கன்னு. அதனால உடனடியாக த விவசாய பெருமக்களுக்கு பைப் போட்ட காசை உடனடியாக முத்துசாமி அவர்கள் இன்னையிலிருந்து ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை ரிலீஸ் பண்ணணும். ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை ரிலீஸ் பண்ணது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னா, இதற்காக ஒதுக்கப்பட்ட பணம் தான் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி. அரசு கஜானாவில் அந்த பணம் உட்கார்ந்துருக்கு. இவங்க பணத்தை கையெழுத்து போட்டு அந்த இன்ஜினியர் ரிலீஸ் பண்ணாருன்னா அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடும். அதை செய்வதற்கு இவர்களுக்கு மனம் மனம் இல்லை. மூன்றாவது, நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, அதாவது அணைகள் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த பத்திரிகை நண்பர்கள் நல்லா நீங்க கவனிச்சுக்கணும். காரணம், உங்கள் மூலமா தான் செய்தி போகணும், உங்க கையில தான் அதிகாரம் இருக்கு பத்திரிகை நண்பர்கள். ஆனா இந்தியால நூத்தி அறுபத்தி நாலு டேம் நூறு வருஷத்துக்கு மேல இருக்குங்கண்ணா. நூத்தி அறுபத்தி நாலு டேம் நூறு வருஷத்துக்கு மேல பழமையான டேம் நூத்தி அறுபத்தி நாலு டேம். இந்தியால மொத்த டேம் பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூறு டேம் இருக்கு. இன்னைக்கு நானூத்தி ஐம்பது டேம் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஐயாயிரத்தி முந்நூறு டேம் இருக்கு, நானூத்தி ஐம்பது டேம் கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா டேம் எவ்வளோன்னு பாருங்க. அமெரிக்கா சைனாவுக்கு பிறகு உலகத்துல அதிகமாக டேமுகள் இருக்கக்கூடிய ஊர் நாம, ஐயாயிரத்தி முந்நூறு டேம். இந்த நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்ட், தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஒரு அணைக்கும் கண்காணிக்கணும். மாநில அரசு வந்து Tamil Nadu state dam safety committee உருவாக்கணும். அதாவது மாநில அணைகள் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கணும். அதுல சீஃப் இன்ஜினியர் மெம்பரா இருக்கணும். அதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு டேம் ஷட்டர் பழசாயிருச்சா, ஷட்டர் தூக்கி போட்டு புதுசு மாத்தணும். செக்யூரிட்டி இருக்காங்களா, செக்யூரிட்டி இருக்கணும். டேம்ல லீக்கேஜ் இருக்கா, அதெல்லாம் பார்வையிடணும். இன்னைக்கு tamilnaduல நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பயங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிஏபி அணைக்கட்டுல பாத்தீங்கன்னா ஷட்டர் உடைஞ்சு அது பாட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு தண்ணி, அதெல்லாம் நம்ம பாக்குறோம். அடுத்தது பவானி சாகர், ஆலியாறு, திருமூர்த்தி, அமராவதி அணை, இதனுடைய சட்டர்கள் மாற்றப்படாமல் லீக்கேஜ் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா, உத்து பாத்தீங்கன்னா, நான் சொல்லியிருக்கக்கூடிய பவானி சாகர், ஆலியாறு, திருமூர்த்தி, அமராவதி அணை உடைய சட்டர்களை பாத்தீங்கன்னா லீக்கேஜ் ஆகுது. சட்டரும் பழைய சட்டர். இந்த national dam safety dam safety ஆக்ட்ல தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தில் நம்ம சொல்லியிருக்கோம். இதை வந்து உடனடியா ஒரு ஒரு டேமையும் ஸ்டடி பண்ணுங்க, கண்ட்ரோல் எடுங்க, ஷட்டரை மாத்துங்க, பாதுகாப்பு அதிகாரிகள் போங்க, நாளைக்கு எதுவும் ஏடாகூடமாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக இது tamilnadu அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதும் எங்க கோரிக்கை. தமிழகத்துல தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும். அவங்க நடைமுறைப்படுத்துவதற்கு தயாரா இல்லை. இது வந்து முழுவதும் அதிகாரம் மாநிலத்துக்கு தான் இருக்கு, மத்திய அரசுக்கு அதிகாரமே இல்லை. மாநிலத்தினுடைய டேமை நீங்க பாத்துக்கங்க. இப்ப கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு காவேரி டேம்ல இருக்கக்கூடிய தண்ணி tamilnaduக்கு வருதுன்னா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய டேமை வந்து மத்திய அரசு பாதுகாக்கும். அருமையான சட்டங்க. நான் tamilnaduக்கு இது ரொம்ப அருமையான சட்டம். ஒரு டேம் பக்கத்து மாநிலத்தில் இருக்கு, பயனாளி இன்னொரு மாநிலத்தில் இருக்காங்க அப்படின்னா மத்திய அரசினுடைய டேம் சேஃப்டி கமிட்டி பார்த்துக்குவாங்க. ஸோ tamilnaduக்கு மிக மிக சிறப்பான ஒரு சட்டம் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டம். அந்த மாநில அரசு எங்களுக்கு பயம் வருது, இதே மாதிரி போச்சுன்னா ஷட்டர் உடையும், டேம் அவங்க பாதுகாக்கிறாங்களா? ஏன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு தான் நாங்கள் சொல்லியிருந்தோம், கட்டப்பட்ட ஒரு சிறிய அணை அடிச்சுட்டு போயிருச்சு. ஆனால் மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆகஸ்ட் இருபதாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி போராட்டத்தில் இறங்குறோம். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை திறந்து விவசாயிகளுக்கு விடுங்க. இரண்டாவது, விவசாய பெருமக்களுக்கு பணத்தை கொடுங்க, பைப் போட்டதுக்கு ரைட் ஆஃப் யூஸ். மூன்றாவது, நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டேட் டேம் சேஃப்டி கமிட்டியை உருவாக்கி எல்லா அணைகளையும் பாதுகாப்புங்க. அதனால விவசாயிகளுக்காக பாரதிய ஜனதா கட்சி களத்தில் இறங்குகின்றோம். அதனாலதான் இன்னைக்கு வந்து நாங்கள் கேட்டோம், அதிகாரிகள் பாவம் என்ன சொல்லுவாங்க, உடனடியாக வந்துருங்க ஐயா, நான் ரெண்டு மாசத்துல வந்துருங்க ஐயா. ஏன்னா முதலமைச்சரே ரெண்டு மாசம்னு சொல்லி ரெண்டு வருஷம் ஆகுது. இன்னைக்கு அதிகாரிகளும் பாவம் கடினமா அதிகாரிகள் பணியாற்றிருக்காங்க. முதல்ல நம்ம நன்றி சொல்லணும். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு அதிகாரிகள் மிக மிக கடுமையாக பணியாற்றி இருக்கின்றார்கள். ஆனால் அரசியல்வாதிகள் அவர்களை கைவிட்டு விட்டார்கள். அதனால் அண்ணன் ஜி கே நாகராஜன் அவர்கள் தொடர் உண்ணாவிரதம் விவசாயிகளுக்காக இருபதாம் தேதியிலிருந்து இருப்பாங்க. நாங்க இருபதாம் தேதி முதல் நாள் உண்ணாவிரதத்துல நான் இங்கே பங்கேற்க இருக்கின்றேன். அதனால் அதற்கு நிச்சயமாக ஒரு தீர்வு வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இதை வந்து மாநில அரசு கம்பீரமா எடுத்துக்கணும். பாரதிய ஜனதா கட்சிக்கு வேறு வழி இல்லை. சொல்லி சொல்லி எங்களால் முடியலீங்கன்னா, இப்போது நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் இதற்கு பத்திரிகை நண்பர்களும் இந்த பகுதியினுடைய எல்லா விவசாய பெருமக்களும், மிக முக்கியமாக அவிநாசி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துல ஆரம்ப காலத்துல போராடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. காலவரையற்ற உண்ணாவிரத போராட்ட பெரியோர்கள் இருக்கிறாங்க. அவர்களையும் இந்த நேரத்துல எங்களோடு நீங்கள் பங்கெடுக்க வேண்டும் என்று அவிநாசி அத்திக்கடவு திட்டம் வருவதற்கு காரணமாக இருந்த எல்லா விவசாய பெருமக்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் அழைப்பு விடுக்கின்றோம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்று அவிநாசி தொகுதியில அவிநாசி அத்திக்கடவு திட்டம் சார்பாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்திய பொழுது பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய வேட்பாளரை விலக்கி கொண்டு அன்னைக்கே நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் என்பதையும் இந்த நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கு நான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால் நண்பர்கள் இந்த செய்தி எல்லா இடத்துலையும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அதனால வந்த பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறீங்க, வண்டியில கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எத்தனை விவசாயிகள், எத்தனை தொகை, எவ்வளவு தொகை இன்னும் பாக்கி இருக்கு?
அண்ணா, எங்களுடைய எங்களுடைய ஆரம்ப கட்ட கணக்குப்படி, ஏன்னா நம்மகிட்ட அபிஷியல் டேட்டா இல்லைங்கண்ணா, ஆரம்ப கட்ட எங்களுடைய கணக்குப்படி கிட்டத்தட்ட விவசாய பெருமக்களுக்கு அவர்கள் கொடுக்க வேண்டிய பணம் பணம் வந்து குறைவுதாங்க. ஏன்னா திட்டமே ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி, பணம் வந்து ஒரு அறுபது கோடி ரூபாய் கீழே இருக்கலாம் அப்படிங்கிறது எங்களுடைய கணக்கு. ஏன்னா நம்ம விவசாய நிலத்தை வாங்கல, நிலத்துக்கான ரைட் ஆஃப் யூஸ், பைப்பு போட்டதுக்கான வாடகை கொடுக்குறோம், அவ்வளவுதான். விவசாய பெருமக்கள் கிட்டத்தட்ட ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை இவர்களுடைய கணக்குப்படி பணம் கொஞ்சம் கூட கிடைக்காதவங்களே முன்னூறுக்கு மேற்பட்ட விவசாயிகள் நமக்கு தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆனா மொத்த கணக்கு எங்களுக்கு தெரியாதுங்கன்னா, எங்ககிட்ட வர்ற விவசாயிகளுடைய கணக்கு எங்களுக்கு தெரியும். அதனால் மொத்த கணக்கு அரசு அதிகாரிகள் தான் உங்களுக்கு சொல்லணும்.
சார், கடந்த கால அதிமுக ஆட்சியில் சரிவர பைப் லைன் போடாதனால தான் இந்த திட்டமே காலதாமதம் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அமைச்சர் ஒரு செய்தியாளர் சந்திப்பு.
அண்ணே சொல்லட்டுங்க அண்ணே, முத்துசாமி அண்ணன் சொல்லட்டும், துரைமுருகன் அண்ணன் சொல்லட்டுண்ணே, அவங்க சொல்ற கருத்து அவங்க கருத்தா இருக்கட்டுங்கண்ணே. அது உண்மை கருத்து பொய் கருத்து நான் போக விரும்பலைங்கண்ணே. முப்பத்தொன்பது மாசம் ஆச்சு, என்ன பண்றீங்க தான் நம்ம கேள்வி. அப்படி இருந்தா முதல்லயே நீங்க சொல்லியிருக்கணுமே.
கணக்குப்படி ரைட் ஆஃப் யூஸ்க்கு எண்பத்தஞ்சு கோடி கொடுக்கணும்.
இப்ப நான் வந்து பாருங்க,
ஆனால் ரைட் ஆஃப் யூஸ்க்கு எண்பத்தஞ்சு கோடி கொடுக்கணுங்கிறது அவங்களோட ரிப்போர்ட் படிங்கண்ணா. ரைட் ஆஃப் யூஸ்
சரி, அதாவது நான் அறுபது கோடின்னு சொன்னாங்கன்னா மொத்தமாக அவங்க கொடுக்க வேண்டியது எண்பத்தி அஞ்சு கோடி கொடுக்கணுங்கன்னா ரைட் ஆஃப் யூஸுக்கு அறுபத்தி ஒன்பது கோடி எழுபத்தி ஒரு லட்சம் ரூபா அவங்க இப்போதைக்கு கணக்கு காட்டியிருக்காங்க.
ஆமாம், அதில்
இதை நாம இதெல்லாம் எடுத்திருக்கோம், இந்த விவசாயிகளுக்கெல்லாம் கொடுக்கணும்னு. இந்த டேட்டா கூட பார்த்தீங்கன்னாங்கன்னா அப்டேட்டட் டேட்டா தான். ஸோ மொத்தமாக நீங்க கேட்ட கணக்கு வந்து எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் விவசாயம் முடிஞ்சது. இதை எதற்காக சொல்லணும்? அண்ணன் முத்துசாமி அவர்களே பல விதத்துல சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து முத்துசாமி அண்ணன் பேசியிருக்காங்க, இன்னைக்கு வந்துருச்சு, நாளைக்கு வந்துருச்சு, நாளானைக்கு வந்துருச்சு. அதனால் கருத்துக்களாக இருந்தாலும் கூட பைப்பு சரிவர போடலாம் கூட நீங்க முப்பத்தொன்பது மாசமா என்ன பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் உங்கள் முன்னால் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக அமைச்சர் பெருமக்களுக்கு நாங்கள் வைக்கின்றோம்.
கடந்த வாரம் கடந்த வாரம் pressmeet அப்போ கூட அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ எக்ஸிட் வாட்டர் வந்துச்சுன்னா நாங்கள் அதை ரெடி பண்ணிடுவோம், அதிகாரிகளும் எல்என்டியும் தயார் நிலையில் வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு தகவல் கூட சொல்லியிருக்காங்க.
அண்ணா, இன்னைக்கு எக்ஸஸ் வாட்டர் வர மறுபடியும் அடுத்த வருஷம் வெயிட் பண்ணுவோம். அதனால்தான் அவர்களுக்கு அவசரத்தை காட்ட, இதற்கு மேல் விவசாய பெருமக்களோ பாரதிய ஜனதா கட்சியோ நாங்கள் பொறுத்து கொள்ள போவதில்லை என்பதை உணர்த்துவதற்காக இருபதாம் தேதியிலிருந்து உண்ணாவிரதத்தை ஆரம்பிக்கிறோம்.
ஒரு நாள் தண்ணி வருதுன்னு குளத்துக்கு அப்புறம் இப்போ ரெண்டு ரெண்டு மூணு நாலு நாளாக வரல.
ஆமாங்க ஐயா, சோதனை ஓட்டம்னு ஒரு நாள் ஓட்டிட்டு அதை எடுத்துட்டு போயிட்டாங்க ஐயா, வரல.
சார், இந்த திட்டத்தோட ஆயிரத்தி நானூறு குளங்கள் விடுபட்டிருக்கு.
கவசம்பாளையம் குளத்துக்கு பம்பு பண்ணல.
அந்த திட்டத்தையும் சேர்த்து அதையும் விரைந்து செயல்படுத்தணும்னு.
இப்ப ரெண்டாவது வராங்கண்ணா, இப்ப Avinashi Athikadavu phase two, Avinashi Athikadavu phase two இப்ப ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு இணைச்சிருக்கிறாங்க. இப்ப இரண்டாவது நம்முடைய விவசாய பெருமக்கள் சொல்லியிருப்பது ஆயிரத்தி முன்னூத்தி சில்லற, ஆயிரத்தி நானூறு வச்சுக்கலாங்கண்ணா, ஆயிரத்தி நானூறுக்கு கொஞ்சம் குறைவு, ஆயிரத்தி நானூறு குளங்களை மறுபடியும் இணைச்சாதான் அந்த திட்டத்திற்கு முழு வலிமை கிடைக்கும்.
ஆயிரத்தி ஆயிரத்தி நானூறு. ஆமாங்க.
அதுவும் நியாயமான கோரிக்கை, அதையும் நாங்கள் வலியுறுத்தி தான் இருக்க போறோங்கண்ணா. இந்த மிச்சம் இருக்கக்கூடிய ஃபேஸ் டூ அது ஜஸ்ட் இணைக்கிறதாங்கண்ணா, அதுக்கு அறிவிப்பு கொடுக்கட்டும். முதல்ல தண்ணி வரட்டுங்கண்ணா, அதற்கான அறிவிப்பு கூப்பிட்டு ஆயிரத்தி முந்நூறு மிச்சம் நாங்கள் இணைக்க போறோம்ப்பா, இதற்கான பைப் லைன் போட போறோம், இந்த வேலை செய்ய போறோம் அப்படின்னு அதுக்கு அவங்க அறிவிப்பு கொடுக்கணும். அதனால் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்னன்னா, கொங்கு பகுதியை திட்டமிட்டே புறக்கணிக்க வேண்டும் என்று திமுக நினைக்குதா அப்படிங்கிறத நமக்கு சந்தேகம் வருது. ஏன்னா இதில் அவங்க பண்ணியிருக்க ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும் பொழுது முத்துசாமி அண்ணன் மேல எல்லாருக்குமே நம்ம கௌரவம் இருக்குண்ணே. அவர் வந்து டாஸ்மார்க் துறைக்கு போனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நம்மளாம் அவர் அதிகமா முத்துசாமி அண்ணனை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கோம். மாற்று கட்சியா இருந்தாலும் முத்துசாமி அண்ணன் மேல நாங்கெல்லாம் கௌரவம் வச்சிருக்கோம். ஆனா அவரே வந்து ரெண்டு வருஷமா தொண்ணூத்தொன்பது, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தி ஏழுன்னு இந்த பர்சன்டேஜ் வர்ற மாதிரி விளையாண்டு இருக்கிறாங்க. என்னங்கண்ணா அதனால் முத்துசாமி என்ன விளக்கம் கொடுக்கட்டும். இப்ப முத்துசாமி என்ன கேரக்டர் என்னன்னாங்கன்னு, நாங்க பண்ணோன்னே அடுத்த நாள் மறுபடியும் விவசாயிகளை போய் பார்ப்பாரு. போன டைம் இதே மாதிரி தான் நடந்துச்சு. அல்ல நீங்க போராட்டம் பண்ணாதீங்க, நான் ஒரு வாரத்துல பண்ணிடுவேன். கடந்த முறை முத்துசாமி என்ன ரெக்வஸ்ட் பண்ணாங்க, நாங்கள் இதை வேகமாக செய்து முடிக்கின்றோம், அதற்காகத்தான் கடந்த முறை நாங்க போராட்டம் பண்ணல. ஆனால் இந்த முறை முத்துசாமி அண்ணன் அவர்கள் உங்கள்கிட்ட வந்து சொல்லணும், அவருடைய பகுதி இருக்கக்கூடிய பகுதி, அதனால் ஒப்புச்சப்புக்காரனை சொல்லாம அதை செய்யணும். ஆகஸ்ட் இருபதாம் தேதி நாங்கள் உண்ணாவிரதம் இருப்பதற்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். இல்லை என்றால் நாங்கள் உட்கார போறோம், முடிவு செஞ்சுட்டோம்.
இந்த திட்டம் உபரி நீரால் செயல்படுத்தக்கூடிய திட்டம். இதை நீங்க உண்ணாவிரதம் இருக்கிறது அப்படிங்கிறது அரசியலாக்குறீங்க.
அண்ணா ரெண்டு விஷயங்க அண்ணா, ஒன்னு உபரி நீர், இன்னொன்னு காவேரியினுடைய பேக் ஃப்ளோ. பாத்தீங்கன்னா ஒன்னு அங்க எக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறம் வருது, என்ன காவேரியினுடைய பேக் ஃப்ளோ, ரெண்டுமே திட்டங்கள். ஆனா இப்ப நீங்க பொதுப்படையாக இது போன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றீங்கன்னாங்கன்னா டெய்லி தண்ணி போகும்னு யாரும் கேட்க போறது இல்லைங்கண்ணா, எல்லாருக்குமே தெரியும், காமன் சென்ஸ் தானுங்கண்ணா. உபரி நீர் வருடத்திற்கு வருது, நமக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் உபரி நீர் வருது. இந்த திட்டத்தினுடைய நோக்கமே உபரி நீரை தூக்கி குளத்துல நப்பி வச்சிட்டோம்னா நிலத்தடி நீரை உயர்த்தி விட்டுலாம்னு தான் நோக்கங்க. அது வந்து பெர்மனண்டா ஃபீடிங் கெனால் இல்லைங்கண்ணா, பெர்மனன்ட் கெனால் இல்லை. எனக்கு திட்டம் ஆரம்பித்ததுல இருந்து எத்தனை முறை உபரி நீர் வந்திருக்கு. இந்த ஆண்டு நீங்க விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் உபரி நீர் வந்துட்டு போயிடும், மறுபடியும் அடுத்த ஆண்டு இரண்டு முறை உபரி நீர் வரும். ஆனால் எங்களை பொறுத்தவரை இது அரசியல் நாங்கள் செய்யவில்லை. ஏன் நான் சொல்றேன்னாங்கன்னா, முத்துசாமி அண்ணங்கிட்ட கேளுங்க, எங்க விவசாய அணி தலைவர் அவரை சந்திச்சு பேசினாரான்னு நீங்க கேளுங்க. கடந்த முறை நீங்க போராட்டம் செய்யாதீங்கன்னு முத்துசாமி அண்ணன் எங்கிட்ட வேண்டுகோள் வச்சாரா இல்லையான்னு நீங்க கேளுங்கண்ணா. அவர் வேண்டுகோள் வைத்ததற்காகத்தான் அந்த போராட்ட காலத்துக்கு போன நாங்க ரெண்டு நாள்ல கைவிட்டுட்டு வெளியே வந்தோம். எனக்கு முத்துசாமி அண்ணங்கிட்ட கேளுங்க, நாங்க அரசியல் செய்ய வேண்டும் என்றால் அமைச்சர் சொன்ன பிறகு நாங்க அப்படியே போராட்டம் பண்ணிருக்கலாமே. ஒரு அமைச்சர் சொன்ன பிறகு அமைச்சருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அன்னைக்கு போராட்டத்தை கைவிட்டாங்க. இன்னைக்கும் ஏன் பொறுத்துன்னு சொல்றோம்னா, மழை பெய்யுதுங்கண்ணா, தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கும் நாங்க ரெண்டு ரெண்டு பைப்பு தான் ஓட்டுவோம், மூணு மோட்டர் ஓட்டுவோம், டெஸ்டிங் மட்டும் நாங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னா எப்படி ஏத்துக்குவீங்கண்ணா? அதனால் எங்களை பொறுத்தவரை நிறைய டைம் கொடுத்துருக்கோம், பொறுமையா இருந்திருக்கோம். முத்துசாமி அண்ணங்கிட்ட பல முறை எங்களுடைய விவசாய அணி தலைவர் நாகராஜ் அண்ணா பேசியிருக்காங்க. அரசு சொல்லியிருக்கக்கூடிய எல்லா குறிப்புகளையும் நாங்களே ஒத்துக்கிட்டோம். கடைசியில பார்க்கும்பொழுது இத்தனையும் பொய்யா கோபால் அப்படிங்கிற அளவுக்கு இவர்கள் சொல்லியும் ஒண்ணு கூட நடக்கலையேங்கிறதான் எங்களுடைய வேதனைங்கண்ணா.
சார், கள்ளுக்கடை திறக்கணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் நாலு.
நீங்க ஆய்வு செய்த அடிப்படையில பணிகள் செய்ய முடியலன்னு நீங்க சொல்றீங்களா, இல்ல திட்டத்தை செயல்படுத்த தாமதப்படுத்துறாங்களான்னு?
அண்ணா ஆய்வெல்லாம் அண்ணா உண்மையால நாங்கள் ஆய்வு பண்ணலீங்கண்ணா. அண்ணா ஆய்வு பண்றதுக்கு நாம யாருங்கண்ணா ஆய்வு நம்ம பண்ணல. நாம வந்து இன்னைக்கு வந்திருப்பது இங்க உங்களை சந்திக்கிறோம், இன்ஜினியரை பார்க்கிறோம். ஆய்வுங்கிறது முழுமையாக எங்களுடைய நாகராஜன் அண்ணன் வந்து விடுபட்ட பைப்பு எங்கெல்லாம் பைப்பு போடலையோ அதையெல்லாம் ஒரு கமிட்டி வச்சு ஆய்வு பண்ண. அந்த போட்டோ இருக்காங்கண்ணா ஐபேட்ல, அது கொஞ்சம் பத்திரிகை நண்பர்களுக்கு காட்டுங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் நாம ஆய்வு பண்ணதெல்லாம். நாங்கள் சொல்றது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடிங்கண்ணா. நாங்க மனிதாபிமான அடிப்படையில் அரசியல் செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு குழு வந்து ஒரு ஒரு இடமா போனோம். சில இடத்துல விவசாயிகள் பிரச்சனை பண்ணாங்க, அண்ணே நான் உள்ளே விடமாட்டேன். ஏன் விடமாட்டீங்க?
நாங்கள் பாருங்க இந்த போட்டோ, இந்த போட்டோ காட்டுமா?
பைப்
ஆனால் இது வந்து நாங்கள் ஒரு வருடத்துக்கு முன்பு செஞ்ச ஆய்வுங்கண்ணா. நீங்க எப்படி கவர் பண்ணுவீங்கன்னு தெரியல, உங்களுக்கு கொடுத்துட்றேன் பார்த்துக்குங்க. இது வந்து முக்கியமாக நாங்கள் போனது வந்து விவசாய பெருமக்கள் ஏன் விடல, அந்த போட்டோலாம் உங்களுக்கு கொடுத்துருங்கண்ணா மொத்தமாக.
இல்லை, இன்னும் பணமும் தரல இன்னும்.
சரி, அதை பேசிக்கோண்ணா. அப்போ ஒரு பத்து பதினஞ்சு விவசாயிகள்கிட்ட பஞ்சாயத்தை நாங்கள் பண்ணோம் நாங்கள் பண்ணோம். உதாரணத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த விவசாயிகளாக இருக்கலாம், பொதுப்படையாக இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணோம். உண்மையை சொல்லணும்னா இந்த ஒன் தேர்ட் பணமும் யாருன்னா கொடுத்துருக்குறாங்க? நம்ம சொன்ன அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கோச்சுக்குவாங்க. விவசாய பெருமக்களுக்கு மொத்த பணம் கொடுக்கணும்ல, மூன்றுல ஒரு பங்கு யார் கொடுத்துருக்காங்க? கான்ட்ராக்டர் கொடுத்துருக்காங்க. அரசு கொடுத்தாங்கன்னு கான்ட்ராக்டர் போய் கொடுத்து வந்துருக்காங்க. நம்ம எதுக்குன்னு இப்ப தனியார் கம்பெனி பேர் எதுக்குன்னு சொல்லணும்?
கண்டிப்பாக.
அது பாவம் பத்திரிகை நண்பர்கள். அண்ணா இன்னைக்கு விவசாய பெருமக்கள் சொல்லுவாங்க மூணுல ஒரு பங்கு பணம் வந்திருக்குன்னு விவசாய பெருமக்கள் சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரியும் அது அரசு கொடுக்கல, கான்ட்ராக்டர் போய் வேலை முடிஞ்சா நல்லதுப்பான்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு காஸ்ட் ஓவர் ரன், அவங்க அந்த ஒரு பங்கை கொடுத்துட்டு பர்மிஷன் வாங்கி உள்ள போயிருக்கிறாங்க. அரசு ஒரு ரூபா கூட ரிலீஸ் பண்ணலிங்கண்ணா. அரசு ரிலீஸ் பண்ணும்போது கான்ட்ராக்டருக்கு ஒன் தேர்ட் வரும். இதை எங்களுடைய தலைவர், எங்களுடைய குழு நாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சோம். அதனால எப்பொழுதும் கூட அரசியல் செய்யக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சியினால் நல்லதுதான் நடக்கணும்னு இருக்கிறோம். கடைசியில வேற வழி இல்லாதனால அந்த முடிவை எடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம்.
ஐம்பது ஐம்பது ஆண்டு கால
உண்ணாவிரதம் எங்க
அண்ணா
போராட்டம்.
உண்ணாவிரதம் எங்க இருக்கு?
ஆஹ் அறிவிக்கிறோங்க நான் உங்களுக்கு. ஏன்னா நம்ம வந்து நாளை நாளை மறுநாள்ல இருந்து எல்லா தலைவர்களை சந்திக்க போறோம், விவசாய சங்கத்தினுடைய ஆதரவை கோர போறோம். இது பாரதிய ஜனதா கட்சி இனிஷியேட் பண்ணா கூட எங்களுக்கு அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தினுடைய முன்னோடிகள் வர வேண்டும் என்று விரும்புகின்றோம். அவர்களை மையப்படுத்தி தான் அது இருக்கணும்னு விரும்புறோம். கட்சி சார்பாக தொடர் உண்ணாவிரதம் அண்ணா இருப்பாரு. மிச்ச தலைவர்களையும் கூப்பிட போறோம், கூட்டணி கட்சி தலைவர்களையும் கூப்பிட போறோம். இருபதாம் தேதி உறுதியாக நடக்க ஆரம்பிக்கும். இரண்டொரு நாட்கள் இடத்தை உங்களுக்கு சொல்றோங்க. வேற எங்கண்ணா?
சார், இந்த கள்ளுக்கடை திறக்கணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் நாலு வாரத்தில் பதில் சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருக்கு.
ஆமாங்கண்ணா,
அது ஏன் பரிசீலனை பண்ண?
சொல்ல மாட்டாங்கன்னா. நீதிபதி சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது நீதிபதி சிவசுப்பிரமணியம் ஐயா ஆணையத்தை அமைச்சாங்க. அந்த ஆணையத்தினுடைய அறிக்கை எடுத்து இப்ப படிப்பேனே, இதே தான் அந்த ஆணையம் சொல்லுச்சு. அதாவது உடம்புக்கு கெடுதல் ஏற்படக்கூடிய ரசாயன பொருட்களை நீங்க மதுபானமா கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும் பொழுது கள்ளுக்கடையை தடை செய்வதற்கு அரசு சொல்லக்கூடிய காரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு யார் சொன்னா? நீதிபதி சிவசுப்பிரமணியம் ஆணையம். அமைச்சது யாரு? கலைஞர் கருணாநிதி ஐயா. அந்த ரிப்போர்ட் அப்படியே தூக்கி குப்பத்தொட்டில போட்டாங்க. அதை அதை வந்து அசம்பிளியோட வைக்கல. ஏன் அதை வச்சாங்கன்னா எல்லாம் கேள்வி கேட்பாங்க. ஆனால் இது திமுகவுக்கு புதிது இல்லைங்கண்ணா. கலைஞர் ஐயா இருக்கும் பொழுதும் நீதிபதி சிவசுப்பிரமணிய ஆணையத்தினுடைய அறிக்கையினுடைய தெளிவா இருக்கு. இன்னைக்கு உயர் நீதிமன்றம் அப்படி ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிருக்கிறாங்க. நீங்க கன்சிடர் பண்ணலாமே, நீங்க யோசிக்கலாமே, இதை பத்தி நீங்க அறிவுறுத்தலாமே அப்படின்னு தான் சொல்ல முடியும். உயர் ஒரு ஒரு கோர்ட் வந்து பண்ணுங்கன்னு எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கும் திமுகவை பொறுத்தவரை கையில் எடுக்க மாட்டாங்க. காரணம், அவர்களுக்கு இல்லீகல் லிக்கர் மூலமாக, ஸ்பிரிட் மூலமாக, டிஸ்டிலரி மூலமா வருமானம் வரும் பொழுது எதுக்கு வந்து கள்ளுக்கடையில கை வைப்பாங்க? அதனால் எங்களுடைய கள்ளுக்கடைக்கு போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கான காலம் வரும். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலத்தில் நடக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இந்த மேகதாது விவகாரத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்றது வந்து தற்கொலை சமமானது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன்.
அது அண்ணே, அது சொல்லிட்டுனே பேச்சுவார்த்தைக்கு போக வேண்டாம்னா நாங்களும் கூட நிக்கிறோம், பேச்சுவார்த்தைக்கு போக வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. தமிழ்நாட்டினுடைய ஆஹ் தமிழ்நாட்டினுடைய நமக்கு வரக்கூடிய நம்ம பங்கீடோ நமக்கு இருக்கக்கூடிய ரைட்ஸோ ஒரு விதத்துல கூட பாதிக்கப்படக்கூடாது. அது அரசோடு நாங்க நிக்கிறோம். அது ரெண்டாவது பிரச்சனை. நாங்கள் சொல்வது, இந்த துரைமுருகன் காலைல இன்னொரு வார்த்தையை சொல்லியிருக்கார், அண்ணன் தான் கேட்டார். என்ன சொன்னாங்க? மத்திய அரசின் மீது சந்தேகம் வருதுங்கிறார். எதுக்கு மத்திய அரசின் மீது சந்தேகம் சந்தேகம் வருமா அவருக்கு? எதுக்கு எங்க மேல சந்தேகம் வருது? எனக்கு துரைமுருகன் அண்ணன் மேல சந்தேகம் வருது, எனக்கு திமுக மேல சந்தேகம் வருது. இவங்க வந்து என்னன்னா, காங்கிரஸ் எதிர்த்து இங்க பண்ணிட்டாங்கன்னா, அங்க கர்நாடக ரட்சண வேதிக்கைன்னு ஒரு அமைப்பு இருக்கு, காங்கிரஸ் அவனை ஊசி போட்டுருவான். அவன் கல்லெடுத்து தமிழ்காரங்க கம்பெனியை பார்த்து கல்லெடுத்து அடிப்பான். அப்ப திமுக காரங்க கண்ண கல்லெடுத்து கல்லெடுத்து அடிச்சுட்டானா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருது. துரைமுருகன் மத்திய அரசு மேல சந்தேகம் இருக்குன்னு சொன்னார்ல, இந்த சந்தேகத்தை திமுக மேல நான் சொல்றேன். கலைஞர் குடும்பத்துல சில பேர் இப்ப பெங்களூர்ல வசிக்கிறாங்களா? அவங்களுக்கு பெங்களூர்ல சில கம்பெனி இருக்கா? அதனாலதான் பட்டும் படாம அப்படியே அனைத்து கட்சி கூட்டம் மத்திய அரசை போய் பார்க்கலாம். மத்திய அரசு எந்த வெங்காயத்துக்கு போய் பார்க்கணுங்கன்னு? மத்திய அரசுக்கு எதுக்கு என்னென்ன வெங்காயம் இருக்கு? இது மாநில அரசனுடைய பிரச்சனை. மத்திய அரசனுடைய தலையீடு எதுக்கு வேணும்? அவன் தண்ணி திறந்து விட மாட்டான். ஒரே கூட்டணியில் இருக்கிறாங்க, கூட்டணி விட்டு வெளியே வரணும்னு சொல்லணும்ல, அது இல்ல. ஆனா மத்திய அரசு போய் எந்த வெங்காயத்துக்கு பார்க்கணும்னு? மத்திய அரசு ஏதாச்சும் சொல்லிச்சுன்னா அப்புறம் பேசலாம். மத்திய அரசு தெளிவா சொல்லிட்டாங்க, தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாம மேகதாது கட்ட முடியாது என்று சொன்ன பிறகு மத்திய அரசு போய் எந்த வெங்காயத்துக்கு சந்திக்கணுங்கன்னு? அதனால துரைமுருகன் எவ்வளவு பெல்ட் அடிக்கிறார் பாருங்க. அவர் போய் சர்க்கஸ்ல விட்டீங்கன்னா அவர் அடிக்கிற சம்மர் சால்ட்டுக்கு இன்னைக்கு பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு வாங்கியிருப்பார் துரைமுருகன். இந்த மேகதாத்துவுக்கு துரைமுருகனுக்கு தான் உண்மையால பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல நம்ம ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பி இருக்கணும், அவர் அடிக்கிற சம்மர் சால்ட்டுக்கு. இப்படியும் போக மாட்டாராமையா நடந்துக்கிறாங்க. ஏன்னா நான் வந்து டிப்ளமேட் இல்லைங்கன்னா நான் அரசு சார்பாலாம் பேச முடியாது, நான் அரசியல் கட்சி தலைவர், கொஞ்சம் நீங்க கண்காணிக்கணும். ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மிகுந்த மனிதாபிமானத்தோடு தான் நாங்கள் நடந்துக்கிறோம், நீங்க பாருங்க துப்பாக்கி சூடுலாம் எதுவுமே இல்லையே, நான் ரொம்ப கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்கோம், அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு. ஒரு நல்ல ஒன்று புரிஞ்சுக்கணுங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள், அதாவது வடகிழக்குல இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் கடுமையா எதிர்க்கிறாங்க. தமிழ்நாட்டு மீனவர்கள் வருவதையே கடுமையா எதிர்க்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டு பயணத்துல இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மீனவர் வந்தாருன்னா படகை பிடிச்சி இம்பவுண்ட் பண்ணி படகை அரசுடைமை ஆக்கணும் அப்படிங்கிறாங்க. இலங்கையினுடைய சட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டினுடைய மீனவ படகு இலங்கை நேவி பிடிச்சிட்டாங்கன்னா அரசுடைமை ஆக்கிடுறாங்க. அது வந்து கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. நாம என்ன பண்ணிருக்கோம், ஒரு